குழந்தைகளுக்கும் எங்களுடைய ஆத்மா மருத்துவமனை சார்பாகவும் மற்றும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நிறையா ப்ரோக்ராம்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் ப்ரோக்ராம்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் மூலியமா படம் பாருங்க. நான் பேசலாம் மாட்டேன், சரியா? படம்லாம் நிறைய படம் இருக்கு. நிறைய குழந்தைங்கள்லாம் இந்த மொபைல் ஃபோன்லாம் விளையாண்டா என்ன மாதிரி அவங்களுக்குலாம் மனசு ஆயிரும், எவ்வளோ பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க, சரியா? அதனால படம் பார்க்க போறதுனால யாராவது இருந்தாங்கன்னா கூட கூப்பிடுங்க, நம்ம படம் போடலாம். படம் போடலாமா?
உங்க அங்கிள் வர சொல்லிடு.
ஆனால் படம் போடுறதுக்கு முன்னாடி யாரும் பேசக்கூடாது. பேசினா யாருக்காவது கேட்குமா? யாருக்காவது கேட்குமா? படம் கேட்குமா? அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் எல்லாருமே அமைதியாக உட்காந்து படத்தை பார்க்கணும். இந்த படத்துல இருந்து நிறைய நான் கேள்வி கேட்பேன். உங்கள் ஸ்கூலில் இருக்க எல்லா ஹெச்எம்மே எனக்கு நல்லா தெரியும், உங்கள் டீச்சருங்க எல்லாருமே எனக்கு நல்லா தெரியும். யாராவது அடம் பண்ணீங்க, சுட்டித்தனம் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களை நான் என்ன பண்ணுவேன்னா உங்கள் ஸ்கூலில் இருக்க டீச்சர்கிட்ட சொல்லி விட்ருவேன், சரியா? எல்லாம் அமைதியாக இருக்கணும். இருப்பீங்களா? சரி, ரைட்டு, ஓகே. மேடம் கொஞ்சம் கால் பண்ணி ஹலோ. ஆ உட்காருங்களா?
எனக்கு என்னமோ அழுத்தி
வேற யாராவது? ஆ, அவ்வளோ தூரம் வேணாம், அவ்வளோ தூரம் வேணாம். இங்கே உட்காந்துங்க, நீங்களே உட்காருங்க, ஒன்றும் தெரியாது. யாருமே நீங்க இப்படியே நீங்க உட்காந்தா படம் படம் நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு உட்காருங்க. நல்லா ஸ்பேஸ் ஸ்பேஸ் நல்லா
அம்மா, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ஸ்பேஸ் விட்டு அமைதியா, அமைதி, அமைதியா. அம்மா, உங்க உங்க குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுமா. நீங்க சொன்னீங்கன்னா தான் புரியும். இல்லைன்னா இங்க பாருங்க, இந்த செல்போனால எவ்வளவு பிரச்சனை. இந்த படம் ஒன்று பார்த்துட்டு செல்போன் விளையாடுற இந்த மாதிரியான பிரச்சனை நிறைய வருது இப்ப சமீபமா. அது சொல்றதுக்காக தான் இருக்கும். ஆனா தயவுசெய்து ஸ்டாஃபுங்க சொல்றது வந்து அமைதியா இருன்னு சொல்லி உங்க குழந்தைங்களை திட்டினா நிறைய பேர் கோவமா இருக்கும். அதனால நீங்களே உங்க குழந்தைங்களை கொஞ்சம் அமைதியா இருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் தெரியும், மற்றவங்களுக்கும் அதை சொல்றதுக்கு வசதியா இருக்கும். கொஞ்சம் உங்க குழந்தைங்களை மட்டும் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. படம் போடலாமா? ஆ, அமைதியா அமைதியா எல்லாம் உட்காந்துங்க பார்ப்போம். எல்லாம் அமைதியா வாயில கை வச்சுக்கோங்க பார்ப்போம். இந்த படத்துல கேள்வி கேட்பேன். லைட் ஆஃப் பண்ணி, லைட் லைட் ஆஃப் பண்ணி, லைட் ஆஃப் பண்ணி, ஆஃப் பண்ணி.
இதே வேலையா இருக்கு. அக்கம் பக்கம் யாரும் கேட்கவே மாட்டாங்களா? கிறுக்கியா தான் கத்திக்கிட்டு இருக்கிறா.
லைட் இந்த ஃபேனை.
நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு. ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கொண்டு காட்டுவா.
ஊருக்குள்ள ஏற்கனவே பைத்தியக்கார பைத்தியக்காரன் சொல்லிட்டு இருக்காங்க. நீ இப்ப பைத்தியக்காரன்னு சொல்றியா நீ?
நான் அம்மாட்ட பேசிட்டேன். மந்திரிச்சு கையில கட்டினா சரியா போயிடும், வாங்க போலாம்.
என்னம்மா உன் பிரச்சனை?
நைட்டு தூங்கையில அவளா பார்த்து சிரிக்கிறா, என்னென்னமோ பேசுறா. என்ன பண்றான்னு எனக்கே ஒன்றும் புரியல.
பிள்ளைக்கு காட்டேரி.
இதே வேலையா இருக்கு. அக்கம் பக்கம் யாரும் கேட்கவே மாட்டாங்களா? கிறுக்கியா தான் கத்திக்கிட்டு இருக்கிறா.
நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு. ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கொண்டு காட்டுவா.
ஊருக்குள்ள ஏற்கனவே பைத்தியக்கார பைத்தியக்காரன் சொல்லிட்டு இருக்காங்க. நீ இப்ப பைத்தியக்காரன்னு சொல்றியா நீ?
நான் அம்மாட்ட பேசிட்டேன். மந்திரிச்சு கையில கட்டினா சரியா போயிடும், வாங்க போலாம்.
என்னம்மா உன் பிரச்சனை?
நைட்டு தூங்கையில அவளா பார்த்து சிரிக்கிறா, என்னென்னமோ பேசுறா. என்ன பண்றான்னு எனக்கே ஒன்றும் புரியல.
பிள்ளைக்கு காட்டேரி குத்திருக்கு. இந்த கையில இடது வால்ல கட்டுங்க. இந்த விபூதியை நெத்தியில இட்டுருங்க. பயப்படாத, தைரியமா இரு.
வாங்கப்பா. செல்வி நல்லா இருக்காளாப்பா?
இல்லைம்மா, மந்திரிச்சு கையெல்லாம் கட்டி பார்த்தோம், ஒன்றும் சரியாகிற மாதிரி தெரியல.
அப்பா, அந்த டுவெல்த்து பாஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபீஸ்க்கு என்ன பண்ணுவீங்களோன்ற அந்த பதட்டத்துலேயே இருப்பாப்பா. அதனால கூட இப்படி ஆயிருக்கலாம்லப்பா.
ஆமாம், நீ வந்து கொஞ்சம் பேசி பார்த்தோன்னா சரியாகும்.
அப்பா, நீங்கள் வந்ததுக்கே அம்மா என்ன சொல்லுவாங்களோ தெரியல. அதனால என்னால் வர முடியாது, மன்னிச்சிடுங்கப்பா.
ஏய்,
ஏன் இப்ப அவர் மேல தண்ணி ஊத்துனீங்க?
பைத்தியம் அவனுக்கு ஏன் நீங்க ஏன் சப்போர்ட் எடுக்கிறீங்க?
பைத்தியம்லாம் சொல்லாதீங்க. அவர் மூளையில சில சத்து குறைபாடால வந்த ஒரு வகையான மனநோய். இவர் ஆரம்பத்திலேயே மனநல மருத்துவரை பார்த்திருந்தா இவருக்கு எல்லாமே சரியா இருக்கும். இப்ப கூட ஒண்ணும் கிடையாது. இவர் மனநல மருத்துவத்தை கொண்டு போனோம்னா இவர் குணப்படுத்த நம்ம முயற்சி பண்ணலாம்.
வணக்கங்க ஐயா. என் பொண்ணு பேரு செல்வி. இவனை மாதிரிதான் திடீர்னு அழுவுறா, திடீர்னு எதுவுமே பேசாம இருக்கிறா. பூசாரிகிட்ட போய் கையிலெல்லாம் மந்திரிச்சு கட்டினோம், எதுவுமே சரியாகிற மாதிரி தெரியல. மனநல மருத்துவரை கொண்டா சரியா போயிருங்களா ஐயா?
அழாதீங்க, உடனே மனநல மருத்துவரை பாருங்க, எல்லாம் சரியாகும்.
என் பேர் முகமது. நான் ஒரு சோசியல் ஒர்க்கர். விவசாயி வேலாயுதம் தெரியுமா?
ஆ தெரியும், சொல்லுங்க.
நேற்று அவர் நான் டீ கடையில் பார்த்தேன்.
ஆ.
அவர் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் மந்திரிச்சு போனதா சொன்னார்.
மாற்றம் ஏதாவது தெரியுதுங்களா?
மாற்றம் இல்லை சாமி. அவங்களுக்கு மூளையில் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றத்தால் வரக்கூடிய தொந்தரவு தான் சாமி. சின்ன மலைப்பாம்பு கடிச்சுன்னா நம்ம மந்திரிச்சு நம்பிக்கை கொடுத்தாலே சரியாயிடும். இந்த மாதிரி மனநோயெல்லாம் மாத்திரை மருந்து கொடுத்தாதான் சரியாகும். உங்களை மாதிரி பெரியவங்க சொன்னதான் மற்றவங்க கேட்பாங்க. தயவு செஞ்சு அவர் வந்தாருன்னா சொல்லி அனுப்புங்க சாமி. சீக்கிரம் பிரச்சனை எல்லாம் சரியாயிடும்.
நல்லது செய்யறதுக்கு நாம யோசிக்கவே கூடாது. அவசியம் நான் சொல்லி அனுப்புறேன். சரி சாமி. என்னாச்சுப்பா?
அப்புறம் பார்த்துக்கலாம் அதை.
சரியா போயிடும். என்ன வேலாயுதம், உள்ள நல்லா இருக்கா?
மாத்திரம் ஒண்ணும் இல்லை சாமி, பயமா இருக்கு. கடைவீதியில ஒரு தம்பியை பார்த்தேன், மனநல மருத்துவத்தை கூட்டு போனா சரியா போயிடும்னு சொன்னாரு. என் பொண்டாட்டி கேட்க மாட்டேங்கிறான். உத்தரவு கேட்டு போலான்னு சாமி.
நீ சொல்றது எனக்கு புரியுது. என்னுடைய சக்திக்கு நான் கொடுத்த உதவியில சரியா இருந்துச்சு. நல்லது செய்யறது நம்ம யோசிக்க கூடாது. அந்த தம்பி சொன்னது மாதிரி மனநல மருத்துவமனைக்கே கூட்டிட்டு போ, சரியா இருக்கு.
நீ நடுவில் வரும்ல, கொஞ்சம் கோச்சிக்க.
உன் குலதெய்வம் உனக்கு துணையா இருக்கும், தைரியம்.
அவனை எடுக்க சொல்லுமா, அவனை எடுக்க சொல்லு.
இவ்வளவு நாளா நீ சொல்றதை நான் கேட்டேன், இப்ப நான் சொல்றதை நீ கேளு.
நம்ம அங்கிட்டு போகலாம். அசோக்
டாக்டர்கிட்ட போனா சரியா போயிடுன்னு சொன்னாங்க.
ஒரே வேக்கையா இருக்கு, புரியுதா?
நீ வாய் பேசாம இருந்தா அதுவே போதும்.
அவன் எடுக்கட்டும், சும்மா தான்.
வா போலாம்.
நீ வரேன் பாரு.
தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
நீங்கள் டீ கடையில் பார்த்தீங்களே, அந்த பையன் தான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வர்றாரு. நான் இப்போ வீட்டுக்கு ஒரு அனுப்பிச்சு விட்றேன். நான் உங்களை வந்து அப்புறம் பார்க்குறேன். பார்த்தா கூட தான் சொல்லுங்க.
அப்படியா?
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, என் பொண்ணுங்கய்யா கொஞ்ச நாளா என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரியலங்கய்யா.
என்னாச்சு உனக்கு? சந்தோஷமா இருக்கியா? கவலையா இருக்கியா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. இது ஒரு வகையான மனநோயாக வெளிப்படுது. ஒரு heart problem, lungs problem, liver problem. ஆனால் அதே அளவு மனநலத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு மருந்து மாத்திரைகள் இருக்குது, நல்லபடியாக இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதனால நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இருங்க. ஆமா செல்வி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. இப்போ வந்ததுக்கு மனசுக்கு நல்லா இருக்கா?
ரொம்பவே நல்லா இருக்கு.
என்னப்பா இப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
இங்க வர்றதுக்கு இது வரைக்கும் பயம் இருந்தா, இங்க வந்ததுக்கு அப்புறம் என் பொண்ணு குணமாயிட்டா. நாங்க இப்ப எல்லோரும் சந்தோஷமா இருக்கோங்க.
தனி மனிதனின் மாற்றமே சமுதாய மாற்றம். இக்கதையில் வரும் வேலாயுதம் பூசாரியின் மாற்றமே செல்வியின் மாற்றத்துக்கு அடிப்படை. நாங்கள் மாற்றத்தை விதைத்துள்ளோம்.
நேரம் சரி.
ரைட். ஒரு படம் பார்த்தீங்களா? ஒரு படம் பார்த்தோமா?
ஒரு பொண்ணு ஒரு ஒரு பொண்ணு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அது எப்படி இருந்துச்சு? காட்டேரியா? வேற வேற அந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? எறும்பு பிடிச்சிருக்க, பேய் பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம். ரைட், ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன மன பிரச்சனைகள், கவலைகள்லாம் இருந்தா ஜஸ்ட் போய் டாக்டரை போய் பார்த்து சின்ன மெடிசன் கொடுத்தாலே போதும். கண்டிப்பா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் குணமாயிடும். அதுக்கு தேவை வந்து நம்ம வந்து மந்திரம், சாமி எல்லாமே கும்பிடணும். அதெல்லாம் கும்பிடாம இருக்கக்கூடாது. ஆனா அதை கும்பிட்டதோட நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மனநல மருத்துவர்களை போய் பார்க்கறது நமக்கு ரொம்ப நல்லது. சரி, ரைட்டு, லிசன், கொஞ்சம் கவனிங்க. இப்போ அடுத்தது உங்களுக்கான கொஸ்டின். ஆ, இதுல இந்த ஜெயிலுக்குள்ள யார் இருக்கா? ஜெயிலுக்குள்ள யார் இருக்கா? அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் யாரு? நல்லா பாருங்க, அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கவங்களாம் எவ்வளவு வயசுல இருக்கவங்க? ஆ? சரி, வேற அந்த ஜெயில் பார்த்தா எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? என்னது? Very good. ஒரு போன் மாதிரி இருக்கு. அந்த மாதிரி போன்ல இருக்கக்கூடிய ஜெயில யாரு மாட்டிருக்கா? யாரு? சின்ன குழந்தைங்க. Very good. சரியா? ரைட். இது என்னது? இது பார்த்துருக்கீங்களா? இது என்னன்னு? என்ன ஸ்பீக்கர் இல்ல, இது பேர் ரேடியோ. அப்பெல்லாம் பெரியவங்களா இருக்காங்கல்ல, அவங்களாம் இது வழியா தான் என்ன பண்ணாங்கன்னா அங்கிருந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது என்னது? ஆ, அப்பெல்லாம் கொஞ்சம் பெரியவங்க என்ன பண்ணாங்கன்னா கண்ணு வழியா பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த தொண்ணூத்தி ஒண்ணுல தான் இன்டர்நெட்டுங்கிறதெல்லாம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ஒன்பதுல தான் இந்த உங்க ஜென்ரேஷன்ல தான் இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைல் அப்படின்னு ஒரு மொபைல் வந்துச்சு. இது என்னது? இது? இது யாரு? இது இது யாரு? லைட் நிறைய லைட்டா ஒரு லைட் மட்டும் போடுங்க சார். இது யாருது? ஆ, இப்போ நமக்கு எப்படி ஆச்சு அப்படின்னா, போன் இல்லாம என்னால வாழவே முடியாது. என் கையில போனை வச்சுட்டு நான் எல்லாமே பண்ணுவேன், கேம் விளையாடுவேன், எல்லாம் பண்ணுவேன். இப்போ எனக்கு எப்படின்னா யாருமே அம்மா அப்பாலாம் எனக்கு தேவையே கிடையாது. யாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேணாம். எனக்கு என் ஃபோன் இருந்தா போதும், நான் கேம் விளையாண்டுட்டு நான் ஜாலியா இருப்பேன் அப்படிங்கிற மன எண்ணங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இப்போ நிறைய வந்துருச்சு. இதெல்லாம் நம்மளை வந்து யூஸ் பண்ணி வச்சு நம்மளை அடிமையாக்குற, நம்ம மூளைய கவனிக்கணும். நம்ம மூளைய நம்ம எல்லாத்தையுமே அடிமையாக்குற பொருள் தான் இந்த ஃபேஸ்புக்கு எல்லாமே. குழந்தைங்க இதுல எல்லாம் நிறைய தேவையில்லாம மாட்டிட்டாங்க. ஆ, இந்த மாதிரி இவங்களோட ஒரு போட்டோ எடுங்க சார். நீங்க இவங்களோட ஒரு போட்டோ எடுங்க. அப்படியே மேடம் ஒரு போட்டோ எடுங்க. இது யாரா? இது என்னடா இது? ஆ, புரியுதா? இங்க பாரு, இந்த மாதிரி கேம்லாம் என்ன பண்ணுனா உங்களை வந்து எப்படி இப்ப வந்து அப்பாலாம் இரு இரு கவனி, பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாது. யார் பேசுறாங்களோ அமுச்சு விட்டுருங்க. அதாவது கடைசியா இருக்கான் அவன் பேசிக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி கேம்ல என்ன பண்ணுனா, இப்ப அப்பாங்கெல்லாம் குடிக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஏன் குடிக்கிறாங்க அப்படின்னா அந்த வயசுல வந்து ஒரு ஆசை ஜாலி இதுக்காக அவங்க குடிச்சாங்க. அப்படியே குடிச்சோன்னா உங்க மூளை என்ன ஆயிரும்னா செட் ஆயிடுச்சு. அப்ப நான் டெய்லி குடிச்சாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி அப்பா கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சவரு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா நிறைய குடிக்க ஆரம்பிச்சிருவாரு. இந்த மூளையில டொப்பமைன்னு ஒரு கெமிக்கல் இருக்கும். அது சுரந்தோன்னே தான் என்ன ஆகும், அப்பா அப்படியே போதையில தள்ளாடுற மாதிரிலாம் ஆகும். இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சேர்ந்து இந்த மாதிரி கேம்லாம் விளையாடுறப்ப அதே மாதிரி டொப்பமைன் கெமிக்கல் ரிலீஸ் ஆகும். அப்போ உனக்கு என்னன்னா படிக்க பிடிக்காது, விளையாட பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது, இதெல்லாம் உனக்கு பிடிக்காம இப்ப என்ன பண்ணுனா, இந்த கேம் வந்து எவ்வளவு நேரம் விளையாடுறியோ அவ்வளோ சந்தோஷமா உனக்கு இருக்க மாதிரி இருக்கும். ஒருத்தர் எப்படி குடிச்சு வீணா போறாரோ அவ்வளோ பெரிய பாதிப்பு மூளையை ஏற்படுத்துற பாதிப்பு. சேர்ந்து இந்த மாதிரி கேம்லாம் விளையாண்டா இவ்வளோ பெரிய பாதிப்பு நிறைய ஏற்படுத்தும். இந்த கேம் எல்லாமே மறைமுகமா. இந்த கேம் என்ன சொல்லுது, யாரையாவது கொல்லணும், யாரையாவது வெட்டணும், குத்தணும், அடிக்கணும், உங்க குணத்தையே மாத்திடும் அப்படியே. இந்த கேம் என்ன பண்ணும், போற போக்குல எல்லாத்தையும் திருடுறது, எப்படி எடுத்துக்கலாம், அடுத்தவங்க பொருளை எப்படி அபகரிக்கலாம், இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கும். இது என்ன பண்ணும், போறவங்கள வரவங்கள கேலி கிண்டல் பண்றது, நக்கலா இது பண்றது, ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஏமாத்துறது, போலீஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகுற மாதிரி வந்து விஷயம்லாம் திருட மாதிரி சொல்லி கொடுக்கும். அது என்ன பண்ணும், மூளைக்கு நிறைய கலர் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கலர்லாம் நிறைய அம்மாவே விளையாண்டுட்டு இருப்பாங்க. அம்மா இதெல்லாம் விளையாடக்கூடாது தப்பு அப்படின்னு நீங்க இந்த கேம் சொல்லணும், சரியா? இந்த கேண்டி கிரஷ் கேம்லாம் ரொம்ப ஆபத்தான கேம். பழைய காலத்துல எல்லாம் இந்த மாதிரி தான் விளையாட்டு சாதனம்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பிடிக்கும், சும்மா கொஞ்ச நேரம் பிடிக்கும், அதுக்கப்புறம் நமக்கு போர் அடிக்கும், தூக்கி போட்டுருவோம். ஆனா இந்த மாதிரி விஷயம் வந்து எப்படின்னா, நமக்கு ஒரு விளையாட்டு அப்படின்றது என்னன்னா முழு சுமையான மனநிறைவு, நம்ம மூளைக்கு ஒரு திருப்தி கொடுக்கறது தான் விளையாட்டு. நீங்க ஓடி ஆடி யாரெல்லாம் விளையாடுறீங்களோ அவங்க நல்லா வாழ்வாங்க. பேசக்கூடாது, பேசினா எதுல எங்க வந்து கேள்வி கேட்பேன், சரியா? நல்ல யாரு ஓடி ஆடி விளையாண்டு நல்லா சாப்பிட்றாங்களோ அவங்க நல்ல பிள்ளையா சூப்பரா படிச்சு பெரிய டாக்டர், இன்ஜினியர், வக்கீல்லாம் ஆயிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி கேம்லாம் விளையாடுறவங்க என்ன ஆவாங்கன்னா, சீக்கிரமா கோவம் வரும், யாரை பார்த்தாலும் முறைப்பாங்க, மரியாதையே கொடுக்க மாட்டாங்க, செவுத்துல போய் குத்துவாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அடம் பண்ணுவாங்க, ஸ்கூல்ல போய் ஒழுங்கா படிக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால எப்படின்னா விளையாட்டு வந்து இந்த மாதிரி போன்ல விளையாடுற விளையாட்டு உங்க வாழ்க்கையை சீரழிச்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா ஓடி ஆடி வேர்வை வடிக்கிற அளவுக்கு நீங்க விளையாடணும், கண்டிப்பா விளையாடணும். விளையாண்டா நல்லா இருக்கலாம் உங்க வாழ்க்கை. விளையாடல இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாண்டீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்தை. ஃபர்ஸ்ட் நான் எங்க எதுல இருப்பீங்கன்னு சொன்னேன், ஒரு ஒரு மொபைல் பிள்ளைய எப்படி இருந்துச்சு? மொபைல் பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெயில? அந்த மாதிரி உங்க வாழ்க்கையை சிறை பிடிச்சிரும். இப்போ நமக்கு என்ன ஆகும்னா, இந்த மொபைல் ஃபோன் நிறைய யூஸ் பண்றனால ஸ்மார்ட்டா எல்லாமே ஸ்மார்ட்டா நமக்கு எல்லாமே ரிமோட்டா, ஹார்ட் ஒர்க் எதுவுமே பண்ணவே மாட்டோம். ஓடி ஆடி வேலையை செய்ய மாட்டோம். எல்லாத்தையுமே ரிமோட் மாதிரி நம்ம மைண்ட் என்ன பண்ணும், ஈஸியாக வேலை செய்யணும்னு நம்மளை தோணி நம்ம உடம்ப சீக்கிரமா ஊத வச்சு நிறைய வியாதியெல்லாம் கொண்டு வரும். அடுத்தது இந்த மாதிரி தேவையில்லாத சாட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி சம்மந்தம் இல்லாமல் பணத்தை இழந்துருவோம். இல்லை அறிமுகம் இல்லாத தேவையில்லாத நபர்களோட பழக்க வழக்கம் வரும். தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம். ஃபேஸ்புக் மூலம், வாட்ஸ்அப் மூலயமா இது மாதிரி பொய்யான ஃபேஸ்புக் முக ஐடியை வச்சு நான் இவ்வளோ பணம் கொடுத்து ஏமாத்தினேன், அவ்வளோ பணம் கொடுத்து ஏமாத்தினேன்னு ஏகப்பட்ட பிரச்சனையை நிறைய பேர் சந்திப்பீங்க. அப்புறம் இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் குரூப்பில் சேர்த்து வச்சு ஏகப்பட்ட பிரச்சனை அது இதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை வரும். அப்புறம் உங்க உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஃபோனை ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பேசுகிறீங்க, உங்கள்கிட்ட வந்து என்னென்னலாம் இருக்குது, எப்படி உங்கள் செக்யூரிட்டியை யூஸ் பண்ணி உங்கள் பணத்தை எடுக்கலாம், உங்களோட அடையாளத்தை எப்படி எடுக்கலாம், உங்களெல்லாம் எப்படி பிளாக்மெயில் பண்ணி நிறைய குழந்தைங்களாம் இறந்து போனாங்க தெரியுமா? இந்த ப்ளூ வெல்னு ஒரு கேம் இருந்துச்சு. அந்த குழந்தைங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. இந்த கேம் விளையாண்டில அமுதா ஸ்ட்ரீட் நீ போகணுன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு நீ போ, மொட்டை மாடியிலேருந்து குதிச்சுனா தான் நீ வீரன், இல்லைன்னா கிடையாது. பழைய இதில் சக்திமான் சொல்லி நிறைய பேர் இறந்து போனாங்க. அந்த மாதிரி உங்களுக்கே தெரியாத ஒரு ஈவில் மாதிரி பேய் மாதிரி யாராவது ஒருத்தர் கால் பண்ணி தம்பி நீ ஜெயிக்கணும்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் யாராவது பேசுனாங்கன்னா உடனே போய் அம்மா அப்பாட்ட போய் சொல்லிடணும். அம்மா இப்படி நம்பர்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாரு, இப்படி பேசுறாரு, இந்தாங்க நீங்கள் பேசுங்கன்னு கொடுத்துடணும். நீங்களா உங்கள்கிட்ட பேசக்கூடாது, சரியா? யாருன்னு தெரியாதவங்க உங்கள்கிட்ட யாராவது கால் பண்ணாங்கன்னா உடனே உங்கள் ஃபோனை போய் யார்கிட்ட கொடுத்துடணும், அம்மா அப்பாட்ட போய் சொல்லுங்க, என்ன பேசுறாங்கன்னு கேளுங்கன்றணும், சரியா? அடுத்தது நிறைய ஹேக்கர் இருப்பாங்க. உங்க போட்டோ உங்க பேரு எல்லாத்தையும் தப்பு தப்பா பிரகடனம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி போலியா ஏமாத்துவாங்க, நிறைய பேரை ஏமாத்துவாங்க பணம் கொடுக்க சொல்லி. அதே மாதிரி இப்படி இருக்கிற முகத்தை உங்க போட்டோலாம் தேவையில்லாம போன்ல போட்டு போட்டு வைக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த மாதிரி போட்டோ எடுத்து இந்த மாதிரி மாப்பிங்லாம் பண்ணி தப்பான அசிங்கமா அப்படிலாம் வந்து போட்டோலாம் வச்சு பண்ணிடுவாங்க. இதெல்லாம் கவனமா போனை ஹேண்டில் பண்ணணும். ஆ நிறைய ஷாப்பிங் தேவையில்லாம அமேசான் அது இதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாம நிறைய ஷாப்பிங் பண்ண வச்சு உங்களை ஏமாத்துவாங்க. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரம்மி இந்த மாதிரி கேம்ல எல்லாம் விளையாண்டு பணத்தை விட்டுருவாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு சொல்லி போலியா சொல்லி நிறைய விஷயத்துல பணத்தை இழந்துருவாங்க. தேவையில்லாம தப்பான வெப்சைட்டு, சின்ன வயசுல தேவையில்லாத விஷயங்கள், தப்பான ஒரு விஷயங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்கறனால நம்ம மூளை பெருசா பாதிக்கப்படுது. ஆ அப்புறம் என்ன ஆகும்னா இதெல்லாம் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் ஃபோன் இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கையே இல்லாத மாதிரி. அந்த குழந்தை கெஞ்சிருப்பாரு, மாமா ஃபோன் குடுமா, இல்லைன்னா என்னால் முடியலம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படிலாம் சொல்லும். ஃபோனை பிடிச்சிக்கிட்டே எப்போ பார்த்தாலும் ஃபோனை விளாடுறது அந்த மாதிரி இருக்கும். நைட்லாம் தூங்காமல் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்து கண்ணெல்லாம் போய் நிறைய கேன்சர் அந்த மாதிரிலாம் வந்துடும்.
ஆ இதனால என்ன ஆகும்னா உணவு பழக்கம்லாம் மாறி இப்படி ஒல்லியா குண்டாயிரும், சோம்பேறித்தனமா விளையாடாம அப்படியே உட்காந்துருவோம், உட்காந்தே வேலை பார்த்துட்டு இருப்போம், ஈஸியா ஃபுட்டெல்லாம் துண்ணுவோம், நல்ல சாப்பாடு அறுசுவை சாப்பாடெல்லாம் இருக்கும், காய் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சாப்பிட பிடிக்காது. ஈஸியா பண்ணு ஏதாவது ஈஸியா இருக்க சாப்பாடா சாப்பிட்டுட்டு சீக்கிரமா ஓடி போய் நான் என்ன பண்ணணும், கேம் விளையாடணும் அப்படின்ற மாதிரிலாம் என்ன வந்துடும். ஒழுங்கா சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம். அப்புறம் பாரு அந்த பையன் பாரு, அப்பா பிடிச்சி இழுக்கிறார், தூங்கல, வரவே மாட்டான், போன்லயே உட்காந்தே இருக்கிறான். தப்பான பழக்க வழக்கம்லாம் ஏற்படும், அப்படியே மூழ்கி போயிடுவோம், உள்ளுக்குள்ளேயே போனுக்குள்ளேயே போயிடுவான். தப்பான கான்டாக்ட்லாம் கிடைச்சா சிகரெட்டு, போதை இந்த மாதிரி பழக்கத்துக்கு கெட்டு போகிறதுக்கு ஆயிரும். அந்த போனை இப்படி தள்ளி போட்டுருப்பாரு, என்னால் இந்த போன் இல்லாமல் வாழவே முடியாது அப்படின்ற எண்ணம்லாம் இதுக்கு வந்துடும் அவனுக்கு. அப்புறம் என்ன பண்ணுவோம், எல்லாரோடையும் ஒதுங்கி தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உனக்கு உன்னை யாருக்குமே பிடிக்காது, சொந்தக்காரங்க யாருமே உன்னோட பேச மாட்டாங்க, நீ யார்கிட்டையும் பேசவே மாட்டே, எல்லார்ட்டையும் ஒதுங்கி தனியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் நமக்கு தப்பான எண்ணங்கள்லாம் தோணும், நம்ம உலகத்தில் வாழ்றதே வேஸ்ட்டு போலக்கு அப்படிலாம் நமக்கு தோணும். அப்புறம் என்ன ஆகும், நிறைய குடும்பத்துக்குள்ள இதனால பிரச்சனை, அம்மா அப்பா கூட பிரச்சனை, நீ உன் பிள்ளைய ஒழுங்காவே பார்க்கல, நீ என்ன நீ பண்ணிட்டு இருக்க வீட்டிலன்னு அப்பா திட்டுவாரு, அம்மா வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லி குடும்பத்துக்குள்ள இந்த மொபைல் ஃபோனால ஏகப்பட்ட பிரச்சனை வருது. குழந்தைங்களுக்கு இதனால இந்த மொபைல் ஃபோன் பயன்படுத்துறதுனால படிக்கிறதுல ஏகப்பட்ட மன ரீதியான பாதிப்பு நிறையா வருது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. அப்புறம் என்ன பண்றாங்க, நம்ம வளர்ற குழந்தைங்க எனக்கு உடனே வாங்கி கொடுக்கணும், நீ மட்டும் வாங்கி கொடுக்கல நான் இதை ஏற்றுக்கவே மாட்டேன், எனக்கு நீ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கிற குணம் நிறைய குழந்தைங்கள்ட்ட வந்துடும் நிறையா. அப்புறம் என்ன ஆகும்னா, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன், நான் வாழ்க்கையில தோ எதுக்குமே தோத்துருவேன், என்னால் முடியாது, என்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்லாம் குழந்தைங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் தேவையில்லாத சின்ன வயசுலயே தப்பான ஒரு விஷயம், நான் லவ் பண்றேன், நான் அப்படி போறேன், நான் இப்படி பண்ண போறேன், நான் அது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி தப்பான விஷயம்லாம் போகும். இந்த ஏஜ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏஜ் குழந்தைங்கள நம்ம கரெக்டாக பன்னெண்டு வயசு வரைக்கும் நம்ம குழந்தைங்கள ரொம்ப கண்ணும் கருத்துமா நம்ம க- கவனமா பார்க்கணும். குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்கன்றதுக்காக போனை கொடுத்துட்டா அவங்க தப்பிச்சிடலாம் அப்படிலாம் கிடையாது. போன் கொடுக்கறது ஒரு வகையான ஆபத்து தான். அவங்களுக்கு வயசு வந்து பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே தான் நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியும். அந்த வயசுல தான் அவங்க கையில நம்ம மொபைல்லாம் கொடுக்கணும். நிறையா அவங்களுக்காக நேரத்தை வந்து பெற்றோர்கள் என்ன பண்ணணும், ஒரு குழந்தைக்காக நேரத்தை ஒதுக்கி அவங்க கூட உட்காந்து அவங்க கூட பேசி அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அவங்க கூட விளையாடணும், அவங்க கூட பேசணும், அவங்க கூட பழகணும். நீங்க எவ்வளவு பணம் காசு சொத்து சம்பாரிச்சாலும் அது அத்தனையும் உங்க குழந்தைங்களுக்காக தான் செய்றீங்க. அதனால என்ன பண்ணணும்னா, அவ்வளோ சொத்து பணம்லாம் உங்க குழந்தைங்க உங்கள்கிட்ட கேட்கல, உங்க கூட நேரம் செலவிடுறத அவங்க கேட்குறாங்க. அதனால உங்க குழந்தைங்களை எச்சரிக்கையா பாதுகாப்பு, நல்ல ஒரு அன்பு, பாதுகாப்பு, அரண் வந்து ஒரு பெற்றோர் கண்டிப்பா ஒரு குழந்தைக்கு கொடுக்கணும். ஆமா, எப்பயுமே உங்க குழந்தை என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு அதை நேசிக்க கத்துக் கொடுங்க. நல்ல அன்பு, பக்கத்துல இருக்க சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்களுக்கெல்லாம் பத்தி மரியாதையா சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி எப்படி பேசுறது எப்படி பழகுறது அப்படின்னு சொல்லி மரியாதையை உங்க குழந்தைக்கு நிறைய வளர்த்துக்கிட்டே இருங்க. மரியாதையை நிறைய நீங்க விதைச்சிங்கனாலே போதும், உங்க குழந்தைங்க இந்த மாதிரி எந்த பிரச்சனையிலையும் மாட்டாம ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்றத.
இந்த நேரத்தில் நான் சொல்றேன், லைட் போட்டுங்கப்பா. நான் சொன்னது புரிஞ்சா? நான் சொன்னது புரிஞ்சா? புரிஞ்சா? நான் என்ன சொன்னேன்? மொபைல் ஃபோன் டெய்லியும் பார்க்கணும் அப்படி தானே சொன்னேன். மொபைல் ஃபோன் கையில் வச்சுக்கணும், டெய்லியும் பார்க்கணும் அப்படி தானே? ஆ, அதில் நிறைய வீடியோலாம் பார்க்கணும் அப்படி தானே? ஃபோட்டோ ஃபோட்டோலாம் நிறைய பார்க்கணும் அப்படி தானே? இருங்க, இதில் உங்களுக்கு இன்னும் நிறையா அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன்.